أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பேரன்புக்கும் பெருமரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா தினத்தில் அதை நிறைவேற்ற நம்மை எல்லாம் இங்கு ஒன்றிணைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாவதாக என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உரைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக ஜும்மாவில் ஆரம்ப நேரத்தில் வந்துடணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு நம்ம வந்து உட்காந்துருப்போம். ஆனால் கூடவே பல சிந்தனையோடு சேர்ந்து உட்காந்துருப்போம். சில பேருக்கு தன்னோட யூகம் வெளியே வரும், நாங்களாம் கேட்காத பயானா, நாங்களாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பயானே கேட்டவங்கப்பா அப்படிங்கிற யூகம் வெளியே வரும். சிலருக்கு பொடும்போக்கா இருக்கும், எப்ப பார்த்தாலும் பயானம் தானே கேட்கணும் என்ன இப்ப அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சில பேர் எப்படா முடியும் அப்படிங்கிற சிந்தனையோட உட்காந்துருப்பாங்க. இந்த சிந்தனையோடலாம் பயானை கேட்கலாமான்னு கேட்டா கேட்கக்கூடாது. இப்படி கேட்டா மனசுல ஒண்ணுமே நிக்காது. அதனாலதான் பாருங்க, உரை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னங்க உரை நிகழ்த்தப்பட்டுச்சுன்னு கேட்டா கடைசி வரையும் பதிலே வராது. அந்த அவர் தாங்க வந்து பேசினாரு, அன்னைக்கு வந்தார்லங்க, அந்த அந்த இடத்துல அந்த பயன் பண்ணார்லங்க, இதுதான் பதில் வருமே தவிர என்னங்க உரை நிகழ்த்தப்பட்டதுன்னா பதிலே வராது. காரணம் என்னன்னா பல சிந்தனையோட உட்கார்ந்து இருக்கிறது தான். ஒரு உரை நமக்கு விளங்கணும், அதுல இருந்து நமக்கு இறையேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த உரையை ஆரம்பத்துல இருந்து கவனிச்சா மட்டும்தான் அது சாத்தியம். எந்த குர்ஆன் வசனத்தை சொல்றாங்க, எந்த ஹதீஸை சொல்றாங்க, அதுக்கு ஆதாரமா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத ஆரம்பத்துல இருந்து இறுதி வரையும் கேட்டாதான் பயான் புரியும். அதனால சகோதரர்கள் உரையை ஆரம்பத்துல இருந்து கவனிக்கும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இன்ஷா அல்லாஹ் உரைக்குள்ள போயிடும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல குர்ஆனை குறித்து சொல்லும் போது எப்படி சொல்லி காட்டானா, சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆன் ரமலானுடைய மாதத்தில் அருளப்பட்டது. ஹுதலின்னாஸ், இந்த குர்ஆன் உங்களுக்கு நேர் வழியை காட்டும். வ பையினாத்தி மினல் ஹுதா, நேர் வழியை தெல்ல தெளிவாக காட்டும். வல் ஃபுர்கான், உண்மையை விட்டு பொய்யையும் பொய்யை விட்டு உண்மையும் உங்களுக்கு பிரித்து காட்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த குர்ஆன் ரமலானுடைய மாதத்துல அருளப்பட்டது.
அருளப்பட்ட இந்த குர்ஆன் என்ன செய்யும்னு கேட்டா உங்களுக்கு நேர் வழியை காட்டும். நேர் வழியை எப்படி காட்டும்? தெல்ல தெளிவாக அந்த நேர் வழியை காட்டும். அப்படி தெல்ல தெளிவாக காட்டக்கூடிய நேர்வழி எதுனா உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டும் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உண்மைன்னா என்ன, அது குர்ஆன்ல இருக்கு. பொய்னா என்ன, அதுவும் குர்ஆன்ல இருக்கு. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல ஒண்ணு உண்மைன்னு சொல்றான், ஒரு விஷயத்த பொய்ன்னு சொல்றான். இப்ப அல்லாஹ் எதை உண்மைன்னு சொல்றான், எதை பொய்ன்னு சொல்றாங்கிறது எப்ப நமக்கு தெரியும்? குர்ஆன் எடுத்து படிச்சாதானே தெரியும். திருமறை குர்ஆனை படிச்சாதான் ஓ அல்லாஹ் இதை தான் சொல்றான், ஓ இதை தான் பொய்ன்னு சொல்றாங்கிறது அப்பதான் நமக்கு புரியும். அப்ப திருமறை குர்ஆன்ல இந்த மாதிரி பல இடத்துல குர்ஆனை நீங்க சிந்திக்கணும், குர்ஆனை நீங்க படிக்கணும், குர்ஆன்ல உங்க ஆய்வு பண்ணணுங்கிற பல இடத்துல அல்லாஹ் என்ன பண்றான், திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இப்ப முஸ்லிம்களாகிய நம்ம குர்ஆனை சிந்திக்கிறதுங்கிறது ஒரு ரகம். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வந்தாங்க இல்லையா, நான் முஸ்லீம்ல இருந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வந்தாங்க பாருங்க, அவங்க குர்ஆனை சிந்திக்கிறதுங்கிறது ஒரு ரகம் இருக்கு. இப்ப அவங்க எப்படியெல்லாம் இந்த குர்ஆனை சிந்திச்சிருக்காங்க, அவங்களுக்கு இந்த குர்ஆன் எப்படி எல்லாம் போச்சுங்கிறத நான் ஒரு 2-3 உதாரணம் சொல்றேன். சமீபத்துல சுரேஷ்ங்கிற ஒரு சகோதரர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. இந்த சுரேஷ்ங்கிற சகோதரர் ஏன் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கிறத நமக்கு ஒரு வீடியோல சொல்லி காட்டுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களோட குடும்பமே ஃபர்ஸ்ட் எப்படி போட்ட குடும்பம்னா எம்மதமும் சம்மதங்கிற குடும்பம். ஒரு வாரம் என்ன பண்ணுவாங்கன்னா சர்ச்சுக்கு போவாங்க, ஒரு வாரம் கோவிலுக்கு போவாங்க, ஒரு வாரம் தர்காவுக்கு போவாங்க. இப்படி வீக்கெண்டுனா என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வணக்க வழிபாட்டுக்கு போறது. எல்லா மதத்தையும் சம்மதம் சொல்லி ஏத்துக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க குடும்பமே அப்படிதான். இப்ப இவர் வந்து பணம் ஏதாவது பிரச்சனைன்னு கேட்டா இவருக்கு பணம் எந்த பிரச்சனையுமே இல்லை, தாய் இந்த பணமே நல்லா செட்டில்டு, இவரும் ஐடில வேலை செய்யறாரு, பணம் ஒரு பஞ்சாயத்தே கிடையாது. இவரோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னா வாரந்தோறும் சினிமா, பாட்டி, கூத்து, இந்த மாதிரி அழகா அவர் பாட்டு ஜாலியா போயிட்டு இருக்கிறாரு. இப்ப ஒரு நாள் இரவு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு முழிப்பு வந்துடுது. முழிச்சா உடம்புல உள்ள எந்த ஸ்பாட்ஸுமே அலையல, அசையவே இல்லை, சின்ன கூட அசைவு கூட வரல. அவரோட சுண்டு விரல கூட அவரால் அசைக்க முடியல. அவர் சொல்லி காட்டுறாரு, நான் கடுமையான சிரமப்பட்டேன், ஆனா என்னால என்னோட சுண்டு விரல கூட என்னால் அசைக்க முடியல. ஆனா கண்ணு திறந்துருக்கு, ஃபேன் ஓடுறது தெரியுது, லைட் எரியுது தெரியுது, வாய் கூட அசைக்க முடியல, யாரையும் கூப்பிடவும் முடியல. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல அவர் முடிவு பண்றாரு, அவ்வளவுதான், நீங்க நைட்டு முடிஞ்சு நம்ம மவுத்து தான் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. சரி, இறுதியா ஒரு முயற்சி பண்ணுவோம்னு சொல்லி அவர் இதுக்கு முன்னாடி எந்தெந்த கடவுள்கள்லாம் வணங்கியிருக்கிறாரோ அந்த கடவுளோட பேர்லாம் ஒவ்வொரு பேரா மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஏதாவது நடந்துச்சான்னா ஒன்றும் நடக்கல.
இறுதியா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்றாரு மனசுக்குள்ளேயே. சொன்ன உடனே உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா திரும்புது அவருக்கு. பிறகு என்ன பண்றாரு, பழைய நிலைமைக்கு திரும்புறாரு, எந்திக்கிறாரு, போய் குளிச்சுட்டு வந்து லேப்டாப்பை திறந்து அல்லாஹ் அக்பர்னா என்னன்னு தேட ஆரம்பிக்கிறார். இது ஆரம்பிக்கும் போது கரெக்டா ஒரு மணி 2 மணி இருக்கும். சுப வாங்குக்கு முன்னாடி அவரே கலிமாவை சொல்லி அவரே இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். பிறகு அங்கிருந்து என்ன பண்றாரு, இஸ்லாத்தை தேட ஆரம்பிக்கிறாரு, இஸ்லாத்தை படிக்கிறாரு. அங்கிருந்து 6 மாசத்துல முழுமையாக இஸ்லாத்துக்குள்ள வந்துடுறாரு. இப்ப இவருடைய முஸ்லீம் ஆனதுக்கு அப்புறம் இவரோட நடவடிக்கையில அவங்க அண்ணங்காரன் என்ன பண்றான், மாற்றத்தை பார்க்கறான். என்ன தம்பி ஒரு மாதிரியா இருக்கிறான், படத்துக்கு போக மாட்டேங்கிறான், பப்பு பாட்டி எதுக்கும் போக மாட்டேங்கிறான், நேரா வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துறானே அப்படிங்கிற ஒரு மன நெருக்கடி அவருக்கு வருது. அப்போ ஒரு நாள் கூப்பிட்டு தம்பியை கேட்கிறாரு, என்ன உன் பிரச்சனை, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு. அப்ப அவர் நடந்ததெல்லாம் சொல்றாரு. அவர் முழுசா கேட்டுட்டு சரி குரானை கொடுன்னு சொல்லி அவர் குரான் வாங்கி படிக்கிறார். அங்கிருந்து 6 மாசத்துல அவர் இஸ்லாத்துக்குள்ள வர்றாரு. இப்ப அண்ணன் தம்பி 2 பேரும் இஸ்லாத்துக்குள்ள வந்தாச்சு. இவங்களோட இந்த இஸ்லாத்தோட பின்பற்றல் தாயும் தகப்பனுக்கு ஒரு மன நெருக்கடி அவங்களுக்கு கொடுக்குது. அது ரமலானுடைய மாதம் வந்தோடனே 2 பேரும் நோன்பு வைக்கிறாங்க. தாயும் தகப்பனுக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு பிள்ளைங்க இஸ்லாத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு. அப்ப 2 பேரும் உட்கார வச்சு கேள்வி கேட்கறாங்க, ஏன்பா இப்படிலாம் பண்றீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப நடந்த நிகழ்வுலாம் சொல்றாங்க. அப்ப தாயும் தகப்பன் என்ன பண்றாங்கன்னா சரி குரானை கொடுன்னு சொல்லி அவங்க வாங்கி குரானை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு வருஷத்துல அவங்க இஸ்லாத்துக்குள்ள வந்துடுறாங்க. இப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் இஸ்லாத்துக்குள்ள வந்தாச்சு. அதுக்கு ஆரம்ப புள்ளி என்னன்னா அல்லாஹ் அக்பர்ங்கிற அந்த வார்த்தை தான். அல்லாஹ் அக்பர்ங்கிற அந்த வார்த்தையை தேட போக அது எங்க கொண்டு போய் குடும்பத்தையே கொண்டு போய் விட்டுருச்சுன்னா இஸ்லாத்தை தழுவக்கூடிய இடத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. இப்ப இதை நம்ம கேட்டுட்டு திடீர்னு ப்ரெஷர் கூடிருச்சு, நைட்டு சுகர் ஏறிடுச்சு, இல்லை ஏதோ உடம்பு சரியில்லாம போயிருச்சு, நைட்ல எழுந்துச்சு உட்காந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, அப்புறம் ஜனாசா தான். அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாது. அல்லாஹ் அவங்களுக்கு அப்படி ஒரு அற்புதத்தை காட்டும்னு நினைச்சா அவருக்கு அப்படி பண்ணியிருக்கிறான். அதுக்காண்டி உலகத்துல எல்லாருக்கும் அப்படி பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது. அவருக்கு அப்படின்னா நமக்கு வேற ஒண்ணா இருக்கும், அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். இதை வச்சுட்டு என்ன பண்ணக்கூடாது, அதை பண்ணிடக்கூடாது. அதுக்கு மருத்துவம் தான் பார்க்கணும். ரெண்டாவது, சௌந்தர்யான்னு ஒரு பெண்மணி. இவங்க வந்து பிராமண சமுதாயத்துல பிறந்த ஒரு பெண்மணி. அவங்களோட டெய்லி ரொட்டீனே என்னன்னு கேட்டா, காலையில எந்திரிச்சோன்னே சுப்ரபாதம் பாடிடுவாங்க, சிலையை குளிப்பாட்டிடுவாங்க, அதுக்கு என்னென்ன பூஜைலாம் செய்யணுமோ அந்த பூஜையெல்லாம் செஞ்சிருவாங்க, எல்லா விஷயத்தையும் அந்த இந்து சட்ட முறைப்படி எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. இவங்களுக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு. என்ன பழக்கம்னா, டெய்லி பேப்பர் படிப்பாங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், சனிக்கிழமையானா கடைசி பக்கத்துல ஆன்மீக மலர்னு ஒரு பக்கம் ஒன்று வரும். இந்த ஆன்மீக மலர் பக்கத்துல என்ன இருக்கும் கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹெட்லைன் எப்படி போட்டிருப்பான்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பைபிளோட வசனம், பகவத்கீதையோட வசனம், குரான் வசனம், இப்படி 3 தனித்தனியா போட்டு வச்சிருப்பாங்க. இதை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா வாரந்தோறும் படிக்கிறாங்க.
அவங்களுக்கு மனசுல தோணுது, குர்ஆன் மட்டும் ரொம்ப வித்தியாசமா ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க குர்ஆன் மேல ஈர்ப்பு ஏற்படுது. பிறகு அவங்க சொல்லி காட்டுறாங்க, எப்ப சனிக்கிழமை வரும் அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கிறது போனெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு போன் இருக்கு, அன்னைக்கு அந்த வசதி எல்லாம் கிடையாதுல்ல, பேப்பர் தான் அவங்களுக்கு அன்னைக்கு இருந்த வாய்ப்பு. அப்ப அவங்க சொல்லி காட்டுறாங்க, எப்ப சனிக்கிழமை வரும் அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லி சொல்லி காட்டுறாங்க. பிறகு சனிக்கிழமை வரக்கூடிய பேப்பர்லாம் என்ன பண்றாங்க, சேகரிக்கிறாங்க. அதுல உள்ள குர்ஆன் வசனத்தெல்லாம் கட் பண்றாங்க. அதை தனியா என்ன பண்றாங்க, பண்டல் போட்டு வைக்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்லி காட்டுறாங்க, சில நேரத்துல நான் அந்த வசனங்கள்லாம் எடுத்து படிப்பேன், என்னைய அறியாம இரவு முழுவதும் நான் அழுதுகிட்டே இருப்பேன். குர்ஆன் வந்து இறைவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லுது, அனாச்சாரமான சபையில போய் நிக்க கூடாதுன்னு சொல்லுது, பெற்றோர்களாக இருந்தாலும் அவங்களோட காலை விழக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேனே, இப்பேற்பட்ட காரியத்துல நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பல மணி நேரம் அழுததாக அவங்க சொல்றாங்க. பிறகு முடிவு எடுக்கிறாங்க, என்ன நடந்தாலும் சரி இனிமே அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் இணை வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு நாள் முடிவு எடுக்கிறாங்க. அடுத்த நாள்ல இருந்து சுப்பிரபாதம் பாடுறது இல்ல, சில வணக்க வழிபாடு செய்யறது இல்ல, தாய் தகப்பனோட காலில் விழுகிறது இல்ல. இது எல்லாம் தாய் தகப்பனுக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்னடா அது சின்ன பிள்ளைல இருந்து கரெக்டா எல்லாம் பண்ணிரும், எதுவும் செய்ய மாட்டேங்குது அப்படின்னு. அப்ப நாள் பட நாள் பட அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அதிர்ச்சி அதிகமாயிட்டே இருக்கு, அவங்களோட செயலெல்லாம் மாற்றமா இருக்கு. ஒரு நாள் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கும் போது ரூம்குள்ள போய் பாக்குறாங்க. உள்ள போய் பார்த்தா குர்ஆனுடைய பண்டல். தாய் தகப்பனுக்கு கடுமையான அதிர்ச்சி. புள்ள வீட்டுக்குள்ள வருது, அட்டினான் அட்டி சரியான அடி அடிக்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்லி காட்டுறாங்க, என்னை அடிக்கிறாங்கிறது எனக்கு தெரியுது, என் தலையிலேருந்து ரத்தம் ஓடுறது எனக்கு தெரியுது, ஆனா எனக்கு வலிக்கவே இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த மாதிரி மயக்க நிலையில அவங்க இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில அனுபவிச்சிருப்போம், கதவு இடுக்கல நம்ம சுண்டு வரல மாட்டோம்னா எப்படி இருக்கும், ஒரு செகண்ட்னாலும் அப்படி உயிர் போயிட்டு வர மாதிரி வலிக்கும். இந்த மாதிரி அந்த பெண்மணிய கதவு இடுக்குல தலையை வச்சு அடிக்கிறாங்க. கடைசியில இந்த செய்தியை கேள்விப்பட்டு அவங்க தாய் மாமன் வந்து எல்லாத்தையும் விலக்கி விட்டு அந்த பெண்ணை என்ன பண்ற ஆஸ்பத்திரியில் சேர்த்து காப்பாத்துறாங்க. பிறகு அவங்க தாய் மாமன் என்ன பண்றாரு, வீட்டுல வந்து விட்டு அறிவுரை எல்லாம் சொல்லி விட்டுட்டு போறாரு. உள்ள போய் பார்த்தா குர்ஆன் பண்டல் எரிக்கப்பட்டிருக்கு. இப்ப மறுபடியும் பழைய ரொட்டீன் ஆரம்பிக்குது. டெய்லி சில வணக்க வழிபாடு செய்யறாங்க, தாய் தகப்பனோட காலில் விழுகிறாங்க, இது ரொட்டீன் ஆயிட்டே இருக்கு. ஆனா அவங்களோட உள்ளம் அது உறுத்திக்கிட்டே இருக்கு, செய்யக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த உறுத்தல் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் தாயும் தகப்பனும் வெளியூருக்கு போயிருக்கக்கூடிய அந்த நேரத்துல இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, தன்னோட தம்பியை கூப்பிட்டு நேரா பழைய பேப்பர் கடைக்கு போறாங்க. போய் அங்க இருக்கக்கூடிய பழைய பேப்பரெல்லாம் நிறுத்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த மாலை மலர்ம்பாங்க இல்லையா, அந்த ஆன்மீக மலர் மாலை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேப்பரை எடுத்து அதுல இருக்கக்கூடிய குர்ஆன் வசனத்தை கட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த நாள் அவங்க முடிவெடுக்கிறாங்க, என்ன நடந்தாலும் சரி, இனி ஒருபோதும் அல்லாஹ்வை இணை வைக்கவே கூடாது, உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அடுத்த நாள்ல இருந்து சின வழக்க வழிபாடு செய்யறது கிடையாது, தாய் தகப்பனோட காலில் விழுகிறது கிடையாது. அந்த பெண்மணி சொல்லி காட்டுறாங்க, அன்னையிலிருந்து சென்னைக்கு காலேஜுக்கு சேர்ற வர்றதுக்கு கூடிய அந்த நாள் வரையும் டெய்லி என்னை அடிப்பாங்க. எதுக்கு அடிக்கிறாங்கன்னு திடீர்னு பலார்னு அறைவாங்க, திடீர்னு எட்டி எட்டி மிதிப்பாங்க, கையில என்ன பொருள் இருக்கோ விட்டு எறிவாங்க, திடீர் திடீர்னு எனக்கு அடிப்பாங்க. நான் அடி வாங்காத ஒரு நாள் கூட கிடையாது. இவ்வளவு பெரிய துன்பத்தை நான் சந்திச்சேன்னு சொல்றாங்க. பிறகு காலேஜுக்காக சென்னைக்கு வராங்க. இங்க ஒரு தாய் தகப்பனுக்குமே தெரியாம இஸ்லாமிய கல்லூரியில சேர்ந்து கடைசியில இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு கோர்ட்டு வழக்கு கேஸ் எல்லாம் சந்திச்சு இன்னைக்கு இஸ்லாத்துல பின்பற்றக்கூடிய ஒரு பெண்மணியா இருக்கிறாங்க. இவங்களுக்கு இஸ்லாம் இப்படி போய் சேர்ந்துருது. இன்னொரு நிகழ்வுல சொல்றதா இருந்தா பெரியார்தாசன், இவர் ஒரு சினிமா பிரபலம், நம்ம எல்லாம் அறிஞ்சு வச்சிருப்போம்னு நினைக்கிறேன், பெரும்பாலும் அனுப்பிச்சு வச்சிருப்போம். அவர் ஒரு வரலாற்று ஆசிரியரும் கூட. இவருடைய குடும்பம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறு வயசுலேயே அவங்க தாய் தகப்பன் வந்து சில வணக்க வழிபாடு பூஜை செய்வாங்களே கோவில, பூசாரி பண்ணுவாங்க பாருங்க, அந்த பூசாரி உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க இவங்க தாயும் தகப்பனும். இவருக்கு சமஸ்கிருதம் அத்துப்படி, மந்திரம்னா சர்வசாதாரணம் ஓதுவார். சின்ன வயசுல என்ன பண்ணுவார், பூஜையெல்லாம் பண்ணுவார். இவர் ஒரு கட்டத்துல பெரியாருடைய ஸ்பீச்சை கேட்டு என்ன பண்றாரு, நாத்திகத்துக்கு போறாரு. கடவுள்லாம் கிடையாது, வானம் தானா வந்துச்சு, பூமி தானா வந்துச்சு அப்படிங்கிற இந்த கொள்கையில ஈர்க்கப்பட்டு அதுக்கு போறாரு. பிறகு அவரோட வயதிக வரை என்ன பண்றாரு, அவரு கடவுள் இல்லைங்கிற அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. அவர் சொல்லி காட்டுறாரு, ஒரு நாள் இரவு திடீர்னு எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு, ஒருவேளை நாம இறந்ததுக்கு அப்புறம் கடவுள்னு ஒருத்தன் இருந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்குள்ள வருது. கடவுள் இல்லைன்னு அவர் சொல்றாரு, எதுவுமே தானா வந்ததுன்னு அவர் சொல்றாரு. சொல்ற அவருக்கு தன்னோட வயதிகத்துல ஒரு நாள் அவருக்கு சிந்தனை வருது, ஒருவேளை கடவுள் ஒருத்தன் இருந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. சரி, பதில தேடிடுவோம்னு சொல்லி என்ன பண்றாரு, அடுத்த நாள் அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்ச அந்த சமஸ்கிருத மொழியில் உள்ள அந்த புஸ்தகத்தெல்லாம் படிக்கிறார், பகவத்கீதை எல்லாத்தையும் படிக்கிறார். படிச்சுட்டு முடிவெடுக்கிறாரு, இது எப்படிப்பா கடவுளோட வார்த்தையா இருக்குன்னு சொல்லி இந்து மத வேதங்கள் தூக்கி போட்டுறாரு. அடுத்து என்ன பண்றாரு, பைபிள் எடுத்து படிக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே சொல்றேன், பைபிள்ல என்னால ஒரு 10 பக்கத்தை கூட படிக்க முடியல அவர் சொன்னது. பைபிள் எடுத்து படிக்கிறாரு, அதுல இருந்து என்னால ஒரு 10 பக்கத்தை கூட படிக்க முடியல. இதையெல்லாம் மனுஷன் கூட இப்படி பேச மாட்டான், இது எப்படி இறைவனோட வார்த்தையா இருக்கும்னு சொல்லி தூக்கி போட்டுறாரு. பிறகு முடிவுக்கு வர்றாரு, கடவுள்லாம் கிடையாதுப்பா, சும்மா ஏதோ நமக்கு தோணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மறுபடியும் நாத்திக பிரச்சாரம் ஓடுது. ஒரு நாள் ஒரு மீட்டிங்க்கு ட்ரெயின்ல போறாரு.
போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ட்ரெயினுக்கு அவர் உட்கார்ந்துருக்க சீட்டுக்கு மேல ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருக்கு. அந்த ஸ்டிக்கர்ல என்ன இருக்குன்னா, இங்க திருமறை குரான் இலவசமாக தரப்படுங்கிற ஸ்டிக்கர் இருக்கு. உடனே என்ன பண்றாருன்னா அந்த ஃபோன் நம்பரை நோட் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரா ஆட்டோ பிடிச்சி அங்கே போய் என்ன பண்றாரு, குரானையும் ரசூலாவுடைய வாழ்க்கை வரலாறு புஸ்தகத்தையும் வாங்கிட்டு வர்றாரு. வந்து அவரு குரானை படிச்சாரான்னு கேட்டா குரானை படிக்கல, ரசூலாவுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறார். அவர் சொல்லி காட்டுறாரு, தினமும் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, டீ குடிக்கும் போது ஏதாவது ஒரு வரலாற்று புஸ்தகம் இல்ல பேப்பர் ஏதாவது படிக்கிற எனக்கு பழக்கம் இருக்கு. அந்த மாதிரி முகமது நபி அவங்களோட புஸ்தகத்தை எடுத்து வாழ்க்கை வரலாறு எடுத்து நான் படிக்க ஆரம்பிச்சேன். நின்ற நான் உட்காரவும் இல்லை, டீயை குடிக்கவும் இல்லை, ஒட்டுமொத்த வரலாறை நான் படிச்சு முடிச்சுட்டேன். முடிச்ச உடனே எனக்கு தோணுனது என்னன்னா, இவர் நிச்சயமாக ஒரு சாதாரண மனிதராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் வரலாற்று ஆசிரியர், ஏகப்பட்ட வரலாறு படிச்சிருக்கிறார். அப்ப அதுல எல்லாம் இல்லாத ஒரு வித்தியாசம் இதுல இருக்கு. அவர் உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போகல, அவருக்கு என்னதான் வித்தியாசமா தெரியுது, இவர் தானே குரானை சொன்னான்னு சொல்லி குரான் எடுத்து படிக்கிறார். அங்கிருந்து கரெக்டா 6 மாசத்துல அவர் இஸ்லாத்தை தழுவுறார். இப்படி இஸ்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இந்த குரான் மூலமாக போய் சென்று அடைஞ்சிருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா அந்த 3 நிகழ்வுகள், இந்த 3 நிகழ்வுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமை தெரியுமா? இவங்களுக்கு யாராவது போய் இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்களான்னு கேட்டா சொல்லவே இல்லை. நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்குங்க, நீங்க ரசூலாவை பின்பற்றுங்க, நீ 5 வகுத்து தொழுங்க, நீங்க குரானை படிங்க, குரானை சிந்திங்கன்னு யாராவது போய் சொன்னாலும் யாருமே சொல்லவே இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்படுது, அந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புது, அந்த கேள்விக்கு விடையை தேடி போறாங்க, அது திருமறை குரானாக போய் முடியுது. திருமறை குரானை படிச்ச உடனே அவர்கள் அல்லாவுக்கு சஜிதா செய்யக்கூடிய நபராக மாறி போனாங்க. ஏன்? அதான் குரான். எது குரான்னா அதை நீங்க எடுத்து படிச்சா உங்களோட பகுத்தறிவு திணறும், உங்களால பதில் சொல்ல முடியாது. அது கேட்கக்கூடிய அல்லாஹ் குரான்ல கேட்கக்கூடிய கேள்வி எந்த ஒரு கேள்விக்கு நம்மகிட்ட பதில் இருக்காது. ஏன்னா அதான் குரான். அல்லாஹ் திருமறை குரானை குறித்து எப்படி சொல்லி காட்டுறான், மனிதர்களை குறித்து எப்படி குரான்ல சொல்லி காட்டுறான்? மனிதர்களை படைக்கிறதுக்கு முன்னாடி வானத்துக்கிட்டையும் பூமி கிட்டையும் மலைகள்கிட்டையும் அமானிதத்தை கொடுத்தோம், அது மறுத்துருச்சு. மனிதர்கள்கிட்ட அமானிதத்தை கொடுத்தோம், அவ ஏத்துக்கிட்டான். அந்த அமானிதம் எது? அதுதான் அந்த பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவுலதான் இருக்கு நம்ம எல்லாம் படைச்சது ஒருத்தன் தான், அவன் இப்படிதான் இருக்கணும், அவன் இப்படிதான் பேசி இருக்கணும், அந்த விஷயம் இந்த பகுத்தறிவுல இருக்கு. இப்ப குரானை எடுத்து படிச்சா அது பத்திக்கும். ஒரு விளக்க வைக்கிறோம், அதுல எண்ணெய் ஊத்தியாச்சு, திரிய வச்சாச்சு, இப்ப வேலை என்ன? நெருப்பு வைக்கிறது தான். அந்த நெருப்பு தான் குரான். எடுத்து வச்சா அது பத்திக்கும். ஆனா முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நம்ம குரானை தொடுறதும் கிடையாது, அதை படிக்கிறதும் கிடையாது, அதை சிந்திக்கிறதும் கிடையாது. குரான்ல என்ன அல்லாஹ் சொல்றான் அதுவும் தெரியாது. கேட்டா முஸ்லீம்ங்கிறோம்.
இது சரியா? இது கேட்டா என்ன சொல்றது? நாங்க தான் நம்பிக்கை கொண்டுட்டோம்ல, நாங்க தான் தொழுகிறோம்ல, நாங்க தான் நோன்பு வைக்கணும்ல, நாங்க ஏன்பா குரானை சிந்திக்கணும் அப்படிதான் அல்லாஹ் குரான்ல சொல்றானா? நம்பிக்கை கொண்டவங்கன்னா குரானை படிக்க கூடாது, தொழுதுட்டா குரான் வசனத்தை படிக்க கூடாது அப்படி எங்க குரான் வசனம் இருக்கா? இல்ல. நம்பிக்கை கொண்டவர் என்றாலே அவர்கள் குரானை சிந்திப்பாங்கன்னு என்னால் 15 வசனத்தை காட்ட முடியும். அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான், நம்பிக்கை கொண்டவனா யாரு தெரியுமா? அவர்கள் நின்றவாறும் அமர்ந்தவாறும் சாஞ்சவாறும் அல்லாஹ்வை குறித்து சிந்திப்பாங்க. எப்படி சிந்திப்பாங்க? அவர்களோட பார்வை வானத்தை நோக்கி நீளும், அவங்களோட பார்வை பூமியை நோக்கி நீளும். இதை ரெண்டையும் பார்த்துட்டு சொல்லுவாங்க, யா அல்லாஹ், இந்த வானத்தையும் பூமியை நீ தான் படைச்ச, இது உண்மை அப்படின்னா நீ சொல்லக்கூடிய அந்த நரக நெருப்பு உண்மைதான். எனவே அந்த நாள்ல இருக்கக்கூடிய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்துடா யா அல்லாஹ்னு சொல்லி அவர்கள் கேட்பார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். இந்த ஒரு வசனத்தை நல்லா எப்படி சிந்திக்கணும்னு சொல்லி காட்டுறான் பாருங்க. அதாவது இறை நம்பிக்கை கொண்டவங்க அமர்ந்தவாறும் சாஞ்சவாறும் அல்லாஹ்வை சிந்திப்பாங்க. எப்படி? வானத்தை பார்ப்பாங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, எத்தனை விதமான கலர் மாறுது, மழை வருது, வெயில் வருது, சூரியன் வருது, சந்திரன் வருது, மனிதர்கள் பயணிக்கிறோம். ஆனா எந்த தூணும் இல்லாம நிக்கிதப்பா. பூமியை பார்ப்பாங்க, ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு 1,30,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல சுத்துது. சுத்தக்கூடிய இந்த பூமியில நம்ம நடக்கிறோம், வாழ்றோம், வீடு கட்டுறோம், பயணிக்கிறோம். இது சாத்தியமா? சாத்தியமே இல்லை. நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்க சோல்ற பிடிச்ச ஒருத்தர் ஆட்டுற சாப்பிட முடியுமா? டீ குடிக்கிறீங்க, உங்களை போட்டு நல்லா ஒருத்தர் உழுக்குறாரு, குடிக்க முடியுமா? முடியாது. லாஜிக்கா பார்த்தா முடியாது. ஆனா பூமி இவ்வளவு வேகத்துல சுத்திக்கிட்டு இருக்க, நம்ம எல்லாமே செய்யறோமே, அதெல்லாம் பார்த்துட்டு அவர் சொல்வார், யாரெல்லாம் இதை நீ தான் படைச்சிருக்க, உன்னை தவிர வேற யாரும் படைக்க முடியாது, இது உண்மைன்னா அப்ப நீ சொல்லக்கூடிய நரக நெருப்பு உண்மைதான், அதுக்காக எங்களை அந்த நரக நெருப்பு இருந்து பாதுகாத்துறா எல்லாம் சொல்லி கேட்பாங்கன்னா நல்லா சொல்லி காட்டுறான். யார் இது? நம்பிக்கை கொண்டவங்க தானே. அப்ப நம்பிக்கை கொண்டவனா குரானை சிந்திப்பா. இன்னும் பல வசனத்துல நல்லா சொல்லி காட்டுறான். நம்பிக்கை கொண்ட ஒரு இடத்துல இந்த குரான் வசனத்தை சொன்னா அவர்கள் குருடர்களாகவோ செவிடர்களாக உழுக மாட்டாங்க. யார் அது? நம்பிக்கை கொண்டவங்க தானே. அப்ப முஸ்லீம்னாவே குரானை படிக்க கூடாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். யார் சொன்னது அப்படி? எந்த வசனத்துல அப்படி சொல்லி இருக்கு? திருமறை குரானை படிக்க படிக்கதான் அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுறாங்கன்னு நமக்கு தெரியுங்க. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? பயான் மூலமா தெரிஞ்சுக்குவோம். சில பேர் எப்படி சொல்லுவாங்க, பயான்ல நான் தெரிஞ்சுக்குவேன். அது எப்படி பயான்ல குரானை தெரிஞ்சுக்குவீங்க? புரியலையே. குரான்ல 6500க்கு நெருக்கமான வசனங்கள் இருக்கு. இவ்வளவு வசனத்தை எப்படி ஒரு பயான்ல நீங்க தெரிஞ்சுக்குவீங்க?
எப்படிங்க தெரிஞ்சுக்க முடியும்? ரமலானுடைய மாசத்துல ஒரு அத்தியாயத்துக்கு விளக்க உரை நடத்தாங்க, 30 நாள் பேசுறாங்க. 30 நாள் முழுசா பேசிட்டாங்களா அவங்க? இல்ல. ஒட்டுமொத்த குரானையும் பேசின ஒரு ஆலிம்சா உங்களால காட்ட முடியுமா? இல்ல. இங்க இருந்து அரபு தேசத்துக்கு போய் 12 வருஷம் 15 வருஷம் என்ன பண்றான்? குரான் ஆய்வு செய்யறான், அரபு மொழியை கத்துக்கிறான். வந்துட்டு ஒரு குரான் வசனத்துக்கு விளக்கத்தை சொல்றான். விளக்கத்தை சொல்லிட்டு அவனே 2 வருஷம் கழிச்சு சொல்றான், அந்த வழக்கத்தை நான் தப்பா சொல்லிட்டேன், இந்த வழக்கம் தான் சரியான வழக்கம்னு சொல்றான். ஏன் அரபு மொழி சரியா படிக்கலையா அவன்? குரானை சரியா வழங்கலையா அவனுக்கு? இல்ல. ஏன்னா அதான் குரான். குரானை படிக்க படிக்க தான் குரான் என்ன பேசுன்னு உங்களுக்கே புரியும். குரான் எடுத்து படிச்சு வச்சா நம்ம எடுத்து படிச்சோன்னு புரிஞ்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. தினந்தோறும் நீங்க படிக்க படிக்க தான் அல்லாஹ் என்கிட்ட என்ன பேசுறான்னு எனக்கு புரியுங்க. அல்லாஹ் நான் நம்பிக்கை கொண்டுட்டேங்க, அல்லாஹ் என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? என்னங்க வழி இருக்கு? என்ன வழி இருக்கு? வேதம் தானே. அல்லாஹ் குரான்லயே அப்படிதான் சொல்லி காட்டுறான். மனிதர்களிடத்துல 3 விதத்துலதான் நம்ம பேசுவோம். ஒண்ணு திரைக்கு அப்பால இருந்து பேசுவோம், இன்னொன்னு நபிமார்கள் மூலமாக பேசுவோம், இன்னொன்னு வேதத்தின் மூலமாக பேசுவோம். அல்லாஹ் மனிதர்கிட்ட பேசுறதுக்கு அவனே தேர்ந்தெடுத்து கொண்ட 3 வழி எதுனா, ஒண்ணு திரைக்கு அப்பால இருந்து பேசுறது. திரைக்கு அப்பால இருந்து யார்கிட்ட பேசுவான்? ஏற்கனவே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட அல்லாஹ் பேசுனதாக குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரெண்டாவது நபி மார்களை அனுப்புறது மூலமா அல்லாஹ் பேசுவான். மூணாவது வேதத்தின் மூலமாக பேசுவான். இப்ப இங்க யாரு நபி கிடையாது, நம்மள்ட்ட அல்லாஹ் திரைக்கு அப்பால வந்து பேச போறதும் கிடையாது. நபியும் உயிரோட இல்ல, நம்மள்ட்ட வந்து செய்தி சொல்ல போறதும் கிடையாது. அப்ப கையில என்ன இருக்கு? வேதம் தானே இருக்கு. அந்த வேதத்துல தானே அல்லாஹ் நமக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறான். காலை மத்தியம் எப்ப வேணாலும் நீங்க எடுத்து படிக்கலாம், அல்லாஹ் பேச தயாரா தானே இருக்கிறான். நம்ம தான் தொடுறதே இல்லையா. அதை சினிமா பார்க்க தெரியுது, கூத்தடிக்க தெரியுது, பாட்டு பாட தெரியுது, யாராவது ஒரு பிரபலம் ஒரு போஸ்ட் போட்டா வேகமா போய் படிக்க தெரியுது, அவர் என்ன சொன்னார் இவர் என்ன சொன்னார் இதெல்லாம் தெரியுது. குரான் எடுத்து படிப்பானா அதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா குரான் என்ன சொன்னான்னு தெரிஞ்சாதான் நம்ம படிக்கிறதுக்கு ஆர்வமே வரும். திருமறை குரானை நம்ம எப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா, மொட்டை நல்ல பீரோ மேல வச்சுக்கலாம். சில பேர் ஆனா அந்த என்ன பண்ணுவாங்க, வெள்ளிக்கிழமையானா கல்லாவை திறந்து வச்சிருவாங்க. ஒரு ஆலிசை கொண்டாந்து உட்கார வச்சிருது, நேரா குரான் வசனம் கல்லாக்குள்ள போகணுமா. ஓஹோ, எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனம்! ரசூலாக்கு இது தெரியாதா? பட்டினியா கிடந்து தின்ன தோழர்கள் தெரியாதா? அது சஹாபாக்களுக்கு தெரியாதா? நேரா குரான் வசனத்தை அடுப்பங்கள்ல விட்டுருக்க மாட்டாங்க, கிச்சனுக்குள்ள விட்டுருக்க மாட்டாங்களா? இதுக்கா குரானு? எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கணும் குரான்ல கொண்டாந்து காட்டுவீங்களா நீங்க? குரான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அருளப்பட்டதா அது?
குர்ஆன் எதுக்கு அருளப்பட்டது? நம்ம யாருன்னு அல்லாஹ் நம்ம கிட்ட சொல்லுவான், அதுதான் குர்ஆன். நீங்க குர்ஆனை எடுத்து படிச்சு பாருங்க, ஒவ்வொரு வசனத்திலையும் ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி அறிவுரை சொல்வானோ அதை விட 1000 மடங்கு அல்லாஹ் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி அறிவுரை சொல்லுவான்? பாப்பா இங்க போயிடாத, கீழே விழுந்துருவ, பாப்பா ஏற்கனவே அப்படி ஒருத்தர் போய் எப்படி ஆயிடுச்சு, அதனால அந்த இடத்துக்கு போகாத, தான் பிள்ளைக்கு சொல்லி சொல்லி வளர்ப்பார். அதை விட 1000 மடங்கு அல்லாஹ் குர்ஆன்ல பேசிக்கிட்டே இருக்கான். டேய் இப்படி ஆயிராத, சமுதாயத்தை பாரு, பனு இஸ்ரவேல பாரு, இவங்கள மாதிரி ஆயிராத, இவர்களெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா உனக்கு? அல்லாஹ்வாகிய நான் அவங்கள என்ன பண்ணேன்னு தெரியுமா உனக்கு? உங்க வாப்பா யாரு தெரியுமா? உங்க உம்மா யாரு தெரியுமா? உங்க வாப்பா உம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? உங்க வாப்பா உம்மா அல்லாஹ்வாகிய நான் என்ன பண்ணேன் தெரியுமா? நீ யாரு தெரியுமா? நீ எதுல இருந்து படைக்கப்பட்ட தெரியுமா? உனக்கு என்ன நடக்க போகுது தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல புட்டு புட்டு வைப்பான். எப்ப குர்ஆன் எடுத்து படிச்சா? நம்ம தான் தொடரதே இல்லையா, அப்ப எங்க நமக்கு வழங்குறது? அப்ப திருமறை குர்ஆன்னா என்ன நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்? அது சோகேஸ் வைக்கிற பொருள் கிடையாது. அது அரபு மொழியில படிக்கக்கூடிய சகோதரர் கூட நம்மளால பார்க்க முடியாது, பார்க்க முடியுது. ஆனா தமிழ் எடுத்து படிக்கக்கூடிய சகோதரர் பார்க்கவே முடியல. அரபுல படிக்கிறது நன்மை, அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம்தான். தமிழ்ல படிக்கிறது நன்மை இல்லையா? அருளப்பட்டதோட நோக்கமே சிந்திக்கிறது தானங்க. சிந்திக்கணும்னா நம்ம தாய்மொழி எடுத்து படிச்சாதானே அல்லாஹ் கிட்ட என்ன பேசுறான்னு தெரியும். அப்ப அதை விட்டு நம்ம என்ன பண்றோம்னா எல்லாத்தையும் புறக்கணிக்கிற மாதிரி குர்ஆனையும் புறக்கணிக்கிறோம். அதனாலதான் சமுதாயத்துல இத்தனை அட்டுழியங்கள் நடக்குது, அனாச்சாரங்கள் நடக்குது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை ஓப்பனா டிக்ளரா என்ன பண்றான், ரோட்ல செய்யறான். ஏன் குர்ஆனை படிக்கல? அப்ப குர்ஆனை படிக்கிறது தான் இது எல்லாத்துக்குமே தீர்வு. அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறான்னு மிக துல்லியமா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி குர்ஆனை படிக்கிறது தான். அது படிக்க படிக்க அல்லாஹ் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்னு அல்லாஹ்வே உங்கள்கிட்ட சொல்லுவான். இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது ஒரு எடுத்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். திருமறை குர்ஆனை குறித்து அல்லாஹ் பல இடத்துல சொல்லி காட்டுற விஷயம், இந்த குர்ஆன் என்பது நீங்க சிந்திக்கிறதுக்காக அருளப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏன் சிந்திக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வை நம்ம சிந்தனை மூலமா தான் அடைய முடியும். அல்லாஹ்வை கண்களை கொண்டு பார்க்க முடியாது, அல்லாஹ் பேசுறத காது கொடுத்து கேட்க முடியாது. அல்லாஹ்வே குர்ஆன் எப்படி சொல்லி காட்டுறான், அவனை வந்து கண்கள் அடையாது, கண்களை தான் அவன் அடைகிறான். நம்மளுடைய கண்களை அவன் பார்ப்பான், அவனை இந்த கண்ணை கொண்டு பார்க்க முடியுமானா பார்க்க முடியாது. அப்ப அல்லாஹ்வை நீங்க உணரணும், அல்லாஹ்வை நீங்க தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயத்தை செஞ்சிருக்கான், அதன் மூலியமா நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்கிறது எப்ப புரியும்னா குர்ஆன் எடுத்து படிச்சாதான் இது சாத்தியம். அப்ப குர்ஆனை விட்டு நீங்க விலகிறது என்பது நம்மளோட ஈமானுக்கே ஆபத்து. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குர்ஆனை படிச்சா திரும்ப திரும்ப படிச்சது தானங்க வருது அப்படிம்பாங்க. படிச்சதுதான் வரும், படிச்சதெல்லாம் செஞ்சிட்டோமா?
படிச்சதெல்லாம் செஞ்சிருந்தா ஏன் வருதுங்கிற, படிச்சதெல்லாம் செய்யலைங்கிறதா இங்க பிரச்சனையே. நீங்க குருமறை குரான் எடுத்து படிச்சு பாருங்க, அந்த வசனத்துல இறுதியிலாம் அல்லாஹ் தன்னோட முத்திரையை சொல்லிக்கிட்டே இருப்பான். நான் அளவற்ற அருளானாக இருக்கிறேன், நான் பிடிப்பதில் கடுமையானவனா இருக்கிறேன், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டு கொண்டிருக்கான்னு சொல்லி ஒவ்வொருவரோட வசன இறுதியிலையும் நான் யாருன்னு நல்லா சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன் ஏங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறான்? அவனை பத்தி அவனை ஏன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறான்? நம்மளை எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறான். நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, என்னென்ன செஞ்சிருக்கேன் தெரியுமா, எப்படி தெரியுமா நான் படைப்பேன், எப்படி தெரியுமா நான் உருவாக்குவேன், எப்படி தெரியுமா நான் இதுக்கு முன்னாடி அழிச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? நான் அறவற்ற அருவானா இருக்கேன், நான் கடுமையா பிடிக்கக்கூடியவனா இருக்கிறேன், நான் பார்த்துக்கிட்டு இருக்கவனா இருக்கிறேன், நான் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவன் அல்லாஹ் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப திருமறை குர்ஆன் என்பதை நம்ம தொடர்ச்சியாக படிக்கணும். படிச்சா மட்டும்தான் என்ன அது நமக்கு புரியும். அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சு நடைமுறைப்படுத்துறதுக்கு நமக்கு இலகுவாக இருக்கும். இன்ஷால்லா இரண்டாவது உரையில ஒரு சின்ன அறிவிப்பு. இன்ஷால்லா அடுத்த வாரம் வந்து 2 பள்ளிவாசலுக்கு உண்டான கட்டுமான பணிக்கு நம்ம இந்த வசூலை கொடுக்கறதா இருக்கும். ஆனால் அடுத்த வாரம் வரக்கூடிய சகோதரர்கள் தங்களோட பொருளாதாரத்தை அதிக அதிகமாக எடுத்துட்டு வந்து தானம் தர்மம் பண்ணணுங்கிற கேள்வியோட இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.